ஹாய் செலகுட்டீஸ், welcome back to our channel. நான் தான் உங்கள் கனிமொழி பாபு. இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன vlogனே தெரியாது, ஆனால் வந்து அது ஒரு vlog. இன்னைக்கு வெளியே வந்து ஒரு சில இடத்துக்கு போகிறோம். ஆனால் எங்கே போகிறோங்கிறது எங்களுக்குமே தெரியாது. எங்கெங்கே போகிறோங்கிறத வீடியோக்குள்ளே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்த உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்க வேண்டியிருக்கு. கபடி கபடி, அட வாங்க அக்கா வாக்கா. இவங்க என்னன்னு சொல்றது, நான் வந்து என்னத்தை நான் சொல்லுவேன் இப்போ நான். இவங்கெல்லாம் வந்து கபடி பிளேயர்ஸ். அநேகமாக வந்து பழனி ஒட்டஞ்சத்திரத்தில் இவங்களை மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, எல்லாத்துக்குமே தெரியும். இவங்களோட தான் எனக்கு வந்து இது வந்து ஆம்பளை பிள்ளைங்க, இது வந்து பொம்பளை பிள்ளை. நான் முன்னாடியே பதிவு பண்ணிக்கிறேன், இது ஒரு பொம்பளை பிள்ளை. இது காஸ்டியூமே இப்படி தான் இருக்கும். பாய்கட் பண்ணியிருக்கிறதுனால இந்த காஸ்டியூம் தான் இவங்க போடுவாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்னென்னலாம் நடக்குதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். பாய்.
அழகான படகா நீந்தி காத்தில் நானும் மிதந்தேனே, கடிவாள குதிரையாக எனதா நீயும் இழுத்தாயே. மாறாதே மனமே மானே, மடி மேலே விழுந்தேன் நானே, காதல் கனவே.
ஹாய் செலிபிரிட்டிஸ், இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பத்தி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் சொன்ன ட்ரிக்கை வச்சு நிறைய பேர் ஐபோன்ஸ் எல்லாம் வின் பண்ணிருக்காங்க. சோ உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏற்கனவே ரம்மி லீடர் பத்தி உங்கள்ட்ட நிறைய தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். அது வந்து 100% மோஸ்ட் ட்ரஸ்டபிளான ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம் தான். சோ நீங்க நம்பி ப்ளே பண்ணலாம். லாஸ்ட் 15 டேஸ்லயே நான் வந்து 50K வரைக்கும் earn பண்ணிருக்கேன். ஸ்கிரீன்ஷாட் மூலியமாவே நான் டெய்லி எவ்வளவு earn பண்றேங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நீங்களும் மத்தவங்க மாதிரி இந்த மாதிரி கோல்டு செயின்லாம் கூட போட முடியும். இதை நான் எப்படி ப்ளே பண்ணுங்கிறத சொல்றேன். என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. சோ டச் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது நமக்கு 41 ரூபா ஃப்ரீ போனஸா கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து என்னோட நியூ நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். இதுல 25+ அமேசிங் கேம்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல நான் வந்து 2000 ரூபாய் பெட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து பெட்டிங் கேம் தானே. இதுலயே வந்து ரொம்ப ஈஸியான எனக்கு ரொம்ப பிடிச்ச கேமான டிராகன் வர்சஸ் டைகர் அந்த கேம் நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து டைகர் மேல 50 ரூபா பெட் பண்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஐயோ தோத்துட்டேனே. இது ஒன்னும் ஒரி பண்ணிக்க வேணாம். நீங்க லூஸ் பண்ற அமௌண்டோட மூணா மல்டிபிள் பண்ணி அடுத்து வந்து நெக்ஸ்ட் கேமுக்கு நம்ம வந்து பெட் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் 50 ரூபா வந்து லூஸ் பண்ணிட்டேன். இப்போ அதை மூணா மல்டிபிள் பண்ணி 150 ரூபா வந்து பெட் பண்றேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எனக்கு வந்து கிங்க கிடைச்சிருச்சு. நான் வந்து ஜெயிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் பெட் பண்ணதுல நான் 50 ரூபா லூஸ் பண்ணிட்டேன். ஆனா இப்போ நான் வந்து 150 ரூபா பெட் பண்ணி 100 ரூபா மட்டுமே எனக்கு லாபமா கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்களும் யூஸ் பண்ணும்போது நீங்களும் earn பண்ணலாம். இப்போ வந்து நான் 2000 ரூபா தான் ரீசார்ஜ் பண்ணேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் நான் வந்து ப்ளே பண்ணேன். எனக்கு வந்து 7300 ரூபா கிடைச்சிருக்கு. அப்ப கிட்டத்தட்ட 5300 ரூபா மட்டும் எனக்கு லாபமா கிடைச்சிருக்கு. சரி வாங்க இதை எப்படி வித்ரா பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம யூபிஐடி போட்டு வித்ரா பண்ணிக்கலாம். நம்ம பேங்க் அக்கௌண்ட் மூலியமாவும் வித்ரா பண்ணிக்கலாம். நான் இப்போ என்னோட யூபிஐடி போட்டு நான் வித்ரா பண்றேன். பாருங்க, நான் வித்ரா பண்ண ஃபியூ செகண்ட்ஸ்ல என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து பேமெண்ட் வந்துருச்சு. சோ இன்னும் வெயிட் பண்றீங்க? என்னோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கேன். நீங்களும் டச் பண்ணி போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு 40 ரூபா ஃப்ரீ போனஸா கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்து ஒரு mobile கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த முன்னாடி போகிறாங்கல்ல, அவங்கள ஒருத்திக்கு வந்து ரயில்வேஸில் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. அதுக்காக அவள் வந்து வெளியூர் போகிறா.
அதனால சரி அவளுக்கு போய் புது மொபைல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போகிறோம். என்ன மொபைல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாடல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவளுக்கு பிடிச்ச ஒரு 2 மொபைல் மட்டும் எடுத்து வச்சு சரின்னு சொல்லி எது எடுக்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இருந்தோம். அதில் ஒரு பேண்ட் சட்டை போட்டுருக்கு பாருங்க, அது பொம்பளை புள்ள, யாரும் ஆம்பளை பையன் நினச்சிடாதீங்க.
ஒரு மொபைல் கடைக்கு வந்திருக்கோங்கிறத மறந்துட்டு மடி மேல மடி, ஒருத்தி மேல ஒருத்தி, ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அப்படி வேன் பாக்குறாங்க பாக்குறவங்க. இங்க ஒருத்தவங்க இருக்காங்க.
இவங்க உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா ஏதாவது மொபைல் கடைக்கு வந்திருக்கோம், வெளியே வந்திருக்கோம் அப்படின்லாம் இல்லாமல் ஏதோ ஒரு கல்யாண வீட்டில் போயிட்டு நம்ம ஜாலியாக உட்காருவோம்ல அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். அங்கே இருக்கிறவங்க பூரா எங்களை தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு மொபைலை செலக்ட் பண்ணி அதுக்கு வந்து டெமோ பீஸில் சுத்தமாக சார்ஜ் இல்லாமல் அதை சார்ஜ் போட சொல்லி அதுக்கப்புறம் அதை டெமோ செக் பண்ணி ஒரு மொபைலை செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க மேடம். இப்போ அதுதான் வந்து ஷீல்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படியே ஒரே குஷி மேடத்துக்கு. எப்படி இருந்துச்சுன்னா என்ன குமுதா ஹாப்பியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
கேமராக்குள்ள வந்துருச்சு பாரு, கேமராக்குள்ள வந்துருச்சு பாரு. ஆஹா,
அந்த சொக்கா போட்டு நிற்கிறாளே ஆசா, அது கரெக்டாக நான் வீடியோ எடுக்கும்போது ஃப்ரேம்குள்ளே வந்துட்டான்னு சொல்லி எல்லாரும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
சூப்பர்.
இதுக்கு முன்னாடி ஒரு மொபைல் எடுத்திருந்தோம். அது வந்து பேக்கில் வந்து ஆரஞ்சு கலர் இருந்துச்சு. அது பிடிச்சிருக்குன்னு சொல்லி செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபோனை காமிக்கவும் இந்த கலரை பார்த்துட்டு இது எனக்கு பிடிச்சிருக்குடி, நான் இதவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஃபோன் எடுத்தா.
ஹாப்பி குமுதா ஹாப்பி.
சவுந்துக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும் அப்படிங்கிறதுனால முன்னாடியே சவுந்தும் ஆசாவும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்கா எல்லாம் இருந்தாங்க. நாங்கெல்லாம் போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கிளப்பி விட்டோம்.
நீங்க போல இல்ல, நீங்க போல இல்ல, சரி போயிட்டு வாங்க. நீ ஏதாவது சொல்லணுமா?
இவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறாங்க, சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. ஃப்ரெண்டு ஊருக்கு போகுதாமா? போலாம் ரைட்.
கடைக்குள்ளே அப்படியே என்ன சொல்கிறது, ஏதோ சந்தை கடையில் நின்ன மாதிரி ஒரு ஃபீலு. எங்களை வெளியே விரட்டுற வரைக்கும் அவங்களாம் உண்மையாகவே எப்படி ஜீர்ணிச்சிட்டு இருந்தாங்கன்னு தெரியல.
வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ்ண்ணா.
நெக்ஸ்ட் அதை முடிச்சுட்டு அப்படியே டீ கடைக்கு வந்துட்டோம்.
வெயில் அடிச்சு மூஞ்சி முகரெல்லாம் கிழிச்சுக்கிட்டு இருக்கு. நாங்க வந்து பேக்கரியில வந்து உட்காந்துக்கிட்டு இந்த போனடி பேக்கரியில வந்து உட்காந்துட்டு எல்லாம் கூலிங்கா குடிக்கலாம்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தா இந்த பொம்பளைக்கு டீ வேணுமாமா, அது சூடா வேணுமாமா அப்படி கேக்குது. இல்ல ஓகே,
எங்களுக்கு நல்லா கூலிங்காக குடிக்கிறதுக்கு பாதாம் பால் வந்துருச்சு. அவங்க வந்து டீக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அடிக்கிற வெயிலில்.
டீ வந்துச்சு. அவ்வளோ அவ்வளோ வேணும் அப்படி கேக்குது டீ. நல்லா சூடா கொதிக்க கொதிக்க வெயிலுக்குள்ள.
சரிங்க ப்ரோ. எப்படி ரீல்ஸா?
உன் வாசனை வரும் வேளையில் மோந்து பாருங்க. அப்படியே நான் அந்த பாட்டு போட்டு விட்டுறேன்.
உன் வாசனை வரும் வேளையில் என் யோசனை ஏன் மாறு.
டாடா பாய்
பாய் பாய், பாத்து போயிட்டு வா.
அக்கா, பார்த்து சூதானம் பக்கமா போயிட்டு பத்திரமா வாங்க, ஓகேவா?
பாத்து பத்திரம்.
டாடா டாடா சொல்லிருங்க.
பாய்.
தனியா பிள்ளைங்கெல்லாம் அப்படியே கிளம்பிட்டாங்க. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி மழை வர மாதிரியே இருக்குது. மண் வாசனை எல்லாமே செம்மையாக இருக்குது. போன இடத்துல செம்ம அலப்பறையாக இருந்துச்சு. இந்த மாதிரி போயிட்டு ஃபோன் எடுக்கிற இடத்துல எல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிள்ளைங்களெல்லாம் பார்த்ததுல உங்களெல்லாம் பார்த்ததுல வந்து ரொம்ப ஹாப்பி. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். வழக்கம் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். சக்தி வந்து உள்ளே இருக்கா. பாப்பா வந்தோடனேயுமே அழுதுட்டான்னு சொல்லி ஃபீட் பண்ணுறதுக்காக போயிருக்கா. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனிமொழி பாபு. டாடா.
எழகான படகா நீந்தி காத்தில் நானும் மிதந்தேனே, கடிவாள குதிரையாக எனதா நீயும் இழுத்தாயே. மாறாதே மனமே மானே, மடி மேலே விழுந்தேன் நானே, காதல் கனவே.